அண்மை செய்தி. தமிழகத்தில் உள்ள 3 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் உள்ள 3 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் உள்ள 3 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம், கோவை, திண்டுக்கல் மாவட்டங்களின் மலைப்பகுதியில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீலகிரி மாவட்டம், கோவை, திண்டுக்கல் மாவட்டங்களின் மலைப்பகுதியில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் முத்துக்குமார் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் முத்துக்குமார், தற்போது வானிலை ஆய்வு மையத்தின் சார்பில் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது?
வணக்கம். அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே வெயிலின் தாக்கம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கடந்த 24 மணி நேரத்துல தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையில் பெரிய மாற்றம் எதுவில்லை என்றும், அதே நேரத்தில் தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது சற்று உயர்ந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்த வரைக்குமே தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இயல்பை விட 2.3 செல்சியஸ் அளவு என்பது அதிகமாக இருந்திருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தினுடைய உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் 36.39 செல்சியஸும், அதே போல தமிழக கடலோர பகுதிகள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் 34.37 செல்சியஸும், மலைப்பகுதிகளில் 21.28 செல்சியஸும் வெப்பநிலை என்பது பதிவாகி இருக்கிறது. அதே போல அடுத்த 7 தினங்களுக்கான அந்த காற்று, அதாவது மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருக்காங்க. குறிப்பாக நீலகிரி மாவட்டம், அதே போல கோயம்புத்தூர், திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதியில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், அதாவது இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் ஓரிரு இடங்களில் வாய்ப்பு இருப்பதாகவும், அதே போல நாளைய தினம் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நாளை, அதாவது இன்று முதல் வருகின்ற 14ஆம் தேதி வரை தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையில் பெரிய மாற்றம் எதுவும் இருக்காது. அதே போல 15ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது சற்று குறையக்கூடும். இயல்பு நிலையிலிருந்து அதிகபட்ச வெப்பநிலை அளவின் என்பது வேறுபாடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இன்று முதல் வருகின்ற 14ஆம் தேதி வரை தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் 2.3 செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையத்திலிருந்து தகவல் என்பது தெரிவித்திருக்கிறது. சென்னையை பொறுத்த வரைக்குமே வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதாவது இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்குமே வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக 37.38 செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலையாக 27.28 செல்சியஸ் செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையத்தில் தகவல் தெரிவித்திருக்காங்க. அதே போல நாளை தினத்தை பொறுத்த வரைக்குமே வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட வேண்டும். ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகபட்ச வெப்பநிலையாக 37.38 செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 27.28 செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையத்திலிருந்து தகவல் என்பது தெரிவித்திருக்காங்க.
முத்துக்குமார், விவரங்களுக்கு நன்றி.